ஈரோடு பார்ப்பதற்கு ஏதோ அரண்மனை போல், அரண்மனை கோட்டை போல் இருக்குதுல்ல. இது அரண்மனை கோட்டை இல்லைங்க, இது இது தண்ணீர் தொட்டி, இது நீர்த்தேக்கம். அதாவது பெரியார் கொண்டு வந்தது. அதாவது பெண்கள் வந்து தண்ணி தண்ணீரை வந்து எடுக்கிறதுக்கு குடத்தை தூக்கி வச்சுக்கிட்டு பல மைல்கள் தூரம், பல ஃபர்லாங் தூரம் நடந்து போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பெண்களுக்கு வேலை எவ்வளோ கால நேரங்களில் எவ்வளோ சிரமங்கிறது அந்த ஏரியாக்கள் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள ஏரியாக்கள். அதான் பாருங்கள், இப்போ இந்த தண்ணீர் தொட்டி கட்டி வச்சுருக்கிறாரு பெரியார் வந்து ஈரோடு வ உ சி பூங்காவில் உள்ள இந்த இது வந்து பெரியார் நகர்மன்ற தலைவராக இருந்தபோது கட்டப்பட்டது. அவருடைய சீரிய முயற்சியில் இந்த காவேரி ஆற்றிலிருந்து இந்த கோட்டைமேடு நீர் ஏற்றம் செய்து இரும்பு குழாய்கள் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீரை கொண்டு போய் சேர்த்துருக்கிறார். அதாவது ஆட்சியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, தங்களுடைய பேர் வர்றதுக்காக அதாவது உருப்படி இல்லாத கட்டடங்களை கட்டி வைப்பாங்க. இப்போ தாஜ்மஹாலே எடுத்துங்க, தாஜ்மஹாலை கட்டினதுனால யாருக்கு என்ன நன்மை? உலகத்துலேருந்து வராங்க, வந்து பா பார்க்குறான் டூரிஸ்ட்டு, அது அவ்வளோதான். அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு என்ன நன்மை? ஒரு நன்மை கிடையாது. வேணா வியாபாரங்கள் நடக்கலாம். ஆனால் இவர் பாருங்கள், இவர் கோட்டை மாதிரி க இடத்த கட்டி அந்த மக்களுக்கு வந்து தண்ணீர் விநியோகத்தை செஞ்சிருக்கிறார். இதன் மூலம் கு குடங்களை தூக்கி கொண்டு பெண்கள் வீதி வீதியாக தண்ணீருக்கு அலைவதை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். பெண் விடுதலையில் இதுவும் சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வரை தலைவராக இருந்துள்ளார். இதில் சிறு சிறு கிராமங்களையெல்லாம் ஒன்றிணைத்து நகராட்சியாக மாற்றி திட்டங்கள் தீட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைவருக்கும் சேர வேண்டும் என்பது பிரதான திட்டமாக இருந்துள்ளது. இந்தியாவிலேயே முதன்முறையாக வீட்டிற்கு ஒரு குழாய் இணைப்பு பெரியார் காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. பெரியாரை மொழி வாரியாக அவரை பிரித்து பார்த்து பா பார்க்கிறார் நம்ம சீமானவர்கள். ஆனால் பெரியாரோ தமிழ் மக்களுக்காக பாடுபட்டுள்ளார். தமிழ் மக்களின் நலனையே தனது மொழி குறிக்கோளாக கொண்டுள்ளார். அவர் போயிட்டு இவர் அவர் தெலுங்கர்னாக்க அவர் போய் எங்கே போய் செஞ்சுருக்கணும்? அவர் மாநிலங்கள் அவர் எங்கேருந்து வந்தாரோ அந்த மாநிலத்துக்கு தான் நன்மைகள் செஞ்சுருக்கணும். ஆனால் இவர் வந்து தமிழர்களுடைய நலன் மு முதல்ல அவர் அதுதான் தன்னுடைய முக்கிய குறிக்கோளாக வச்சுருந்தது அவர் அதுதான். இந்த மக்கள் வந்து இது இது மாதிரி படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறாங்களே, இந்த மாதிரி இதிகாசங்களும் புராணங்களையும் படிச்சுட்டு உட்காந்துருக்காங்களே, காட்டுமிராண்டி மொழின்னு எதுக்கு சொன்னார்? இந்த மாதிரி அந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ மக்கள் வந்து அறிவியலில் வந்து முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறான். இவன் வந்து இங்கே வந்து ராமர் பாலம் கட்டினான், சீதையை வந்து தூக்கிட்டு போனான், இவன் போய் அனுமான் வந்து உதவிக்கு போ போனான். இப்படி வந்தாக்க அவர் கோபம் வருமா வராதா? அதனால தான் அவர் சொன்னார் காட்டுமிராண்டி மொழின்னு.
கூடாது அப்படிங்கிறதுக்காக காவேரி ஆற்றுல இருந்து இந்த கோட்டைக்கு நீர் ஏற்றம் செய்து இங்க இருந்து இரும்பு குழாய் மூலமாக வீடு வீட்டுக்கு கொண்டு போய் வந்து தண்ணீர் சேர்த்தாங்க தந்தை பெரியார் அவர்கள். இந்த இடத்துலதான் வந்து பெண்கள் அவங்களுடைய சமையலறை, ஆஹ் அப்புறம் வீட்டு வேலையில இருந்து வெளியில வரணும் அப்படின்னு அந்த பெண் விடுதலைக்கு ஒரு பாடுபட்டாரு அப்படிங்கிறத கூட நம்ம இதை உதாரணமா எடுத்துக்கலாம்.
ஈரோடு நகர.
அந்த ஊர் பெண்ணு சொல்கிறத கவனிச்சிங்களா? ஈரோடு ஈரோட்டு பெண் தான் பேசுகிறாங்க. தங்க அதாவது பெ பெரியாருடைய தொலைநோக்கு பார்வை எப்படி இருந்துச்சு, பெரியார்னால நாங்கள் என்ன நன்மைகள் அடைஞ்சோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இதெல்லாம் ஒரு சின்ன உதாரணம் தான் அது. இதுவே வந்து இது மட்டும்தானான்றா கிடையாது. ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அவர் காலத்தில் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. அதில் ஒன்று, அவர் தலைவராக இருந்தப்போ, நகராட்சி மன்ற தலைவராக இருந்தப்போ ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்து வச்சு ஓப்பன் பண்ணி இன்றைக்கி நூற்றி நா நான்காவது ஆண்டில் அடி எடுத்து வைக்குது. அதுக்கான விழா ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆக பெரியார் செஞ்ச என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ரொம்ப பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் பேசிட்டு போகிறாரு ஒழிஞ்சு, அவர் பெரியார் என்னென்ன செஞ்சு அவருக்கெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும். இப்போ வந்து அவருடைய கட்சி வந்து விஜய் மூலியமாக நிறைய ஆட்கள் போயிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. மே மேற்கொண்டு இவர் இவர்கிட்ட வந்து ஒரு நிலையான ஒரு கோட்பாடு இல்லை. அதனால் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது. அதை வந்து தடுத்து நிறுத்தணும். அதுக்காகத்தான் இவர் வந்து இந்த அளவு முஸ்தீபோட அந்த வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. யார் மேலே கை வைக்கிறாருன்னு தெரியாமல் கையை வச்சுவிட்டு இப்போ பிரச்சனையெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறார். அந்த கட்டடத்தோட காணொலியை பாருங்கள், எப்படி ஒரு கம்பி கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். இன்றைக்கி வரைக்கும் ஈரோடு வஉசி பூங்காக்கும் உள்ளே தான் அது இருக்குது. இந்த நீர்த்தேக்கத்தினால எத்தனை மக்கள் பலன் பெற்றிருக்கிறாங்க, அதன் மூலியமாக எத்தனை பெண்களுடைய வேலை குறையுது, வீட்டு வேலைகள் குறையுது. அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இங்கே ராஜராஜ சோழன் வந்து கோயிலை கட்டியிருக்கார், பெரிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டியிருக்கிறார், என் பாட்டன் பெரிய கோயிலை கட்டியிருக்காருனாக்க அதுக்காக ஏற்பட்ட உடல் உழைப்புகள். சாரப்பள்ளம்னு வந்து அங்கேருந்து சா தஞ்சாவூரில் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது சாரப்பள்ளம்னு சொல்லிட்டு, அங்கேருந்து வந்து மே மேடு அமைச்சு அந்த கோபுர கலசத்தை மேலே கொண்டு போயிருக்கிறான். யானைகளை விட்டு அந்தந்த ஊர் மக்கள் வந்து கிராமத்து மக்கள் அந்த கல்லெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த இந்த இந்த கல் இங்கேருந்து கொண்டு போய் ஒரு கிராமத்தில் கொண்டு போய் சேர்க்கணும், அடுத்த கிராமம் அங்கேருந்து கொண்டு போய் சேர்க்கணும். என்ன இதனால் என்ன ப பலனுங்க கிடச்சிச்சு? அந்த மக்களுக்கு ஒழுங்கான சம்பளம் கிடச்சிருக்குமா? ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அந்தந்த மக்கள் ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்தது. பேர் ராஜராஜ சோழனுக்கு பேர். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் உழைச்சி இவ்வளோ பெரிய கோவிலை கட்டி அந்த மக்களுக்கு என்ன நன்மை அதனால் கிடச்சிச்சு அதை பாருங்கள். ஆனால் இவர் செஞ்சது ப பார்த்தீங்களா? அதே மாதிரி தாஜ்மஹாலையும் எடுத்துங்க. தாஜ்மஹாலாக இருக்கட்டும், இல்லை அக்பர் கட்டின எத்தனையோ ப ப ஃபதேபூர் சிக்ரியில் என்னென்னமோ கட்டி வச்சுருக்கிறாரு. இல்லாத எல்லாமே இருந்தாலும் அதனால் மக்களுக்கு என்ன நன்மை கிடச்சிருக்குது, அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இப்போ பெரியார் பண்ணதுனால அந்த மக்கள் வந்து இன்றைக்கி வரைக்கும் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் நல்லா சந்தோஷமாக தண்ணியை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி தண்ணி போயிட்டுருக்கா இல்லையா? இது மாதிரி தொலைநோக்கு பார்வையோட ஒரு ஒரு தலைவரை வந்து நம்ம கொண்டாடணுமா கொண்டாடக்கூடாதா? பெரியார் என்ன செஞ்சிட்டார், பெரியார் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க சீமானுக்கு இது ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். இதுபோல் பெரியார் பெரியார்னால என்ன என்னென்ன நன்மைகளை நம்ம இந்த தமிழ் சமூகம் பெற்றது, ஒரு கன்னட நா கன்னட நாடை என்னென்ன பெற்றோம் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையை இனிமேல் பார்ப்போம்.